ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, இந்த உருவான நிச்சயிக்கப்பட்ட அனாதியான நாடகத்தோட ரகசியம் எப்படிப்பட்டது, அதனை குழந்தைங்க நாம் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கிறோன்னு கேட்குறாங்க. அதுக்கான பதில், இந்த நிச்சயிக்கப்பட்ட அனாதியான முதலும் முடிவும் இல்லாத இந்த நாடகத்தில் எந்த ஒரு நடிகரையும் கூடுதலாக சேர்க்கவும் முடியாது, குறைக்கவும் முடியாதுங்கிறாங்க பாபா. மோட்சம் யாருக்குமே கிடைக்காதுன்னு சொல்கிறாங்க. இங்கே வருவதும் போவதுமான காலச்சக்கரத்தில் நாங்கள் வரவே மாட்டோம்னு சிலர் சொன்னாலும் சிறிது காலத்திற்கு தான் அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் நாடகத்தில் நடிக்காமல் முற்றிலும் வராமலாம் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. இந்த நாடகத்தோட ரகசியத்தை குழந்தைங்க நாம தான் தெரிஞ்சிருக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. யார் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்பினாலும் அவ்வாறு செல்ல முடியாதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா, இது நிச்சயிக்கப்பட்ட நாடகமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. ஒரு நடிகரை கூட அதிகமாக சேர்க்கவும் முடியாது, குறைக்கவும் முடியாதுங்கிறாங்க. அனைவருக்கும் தனிப்பட்ட நடிப்பு கிடச்சிருக்கு. மோட்சம் யாருக்குமே கிடைக்க முடியாது. யார் யார் எந்தெந்த தர்மத்தை சேர்ந்தவங்களோ அவங்க மீண்டும் அதே தர்மத்தில் தான் செல்லுவாங்க. புத்த தர்மம், கிறிஸ்துவ தர்மத்தை சேர்ந்தவங்க நாங்கள் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு விரும்புகிறோம் என்றாலும் அவ்வாறு செல்ல முடியாதுங்கிறாங்க பாபா. அவங்களுக்கு தர்மத்தை படைத்தவர்கள் வந்த பிறகு தான் அவங்களுக்கு இந்த நாடகத்தில் நடிப்பே ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. யாருடைய நடைமுறை பழக்கம் வேறுபட்டதுன்னு பாபா கேட்குறாங்க. நாடகத்திலிருந்து யாருமே வெளியே செல்ல முடியாதுங்கிறாங்க பாபா. மோட்சம் யாருக்குமே கிடைக்காது. இந்த இது நிச்சயிக்கப்பட்ட நாடகமாக இருக்குது. சில மனிதர்கள் மோட்சம் கிடைக்கும்னு புரிந்து கொண்டு அதற்காகலாம் முயற்சி பண்ணுறாங்க. ஜைன மதத்தை சேர்ந்தவங்க முயற்சி செய்கிறாங்க. அவர்களுடைய நடைமுறை பழக்கம்லாம் வேறுபட்டதுங்கிறாங்க பாபா. அவர்கள் தனது குருவை ஏற்றுக்கொள்கிறாங்க. மற்றபடி மோட்சம் யாருக்கும் கிடைக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. எங்கு எந்த விதமான விளையாட்டுகளோ காரியங்களோ இருக்காதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சர், மனிதர்கள் தான் நாங்கள் இந்த கர்ம சேத்திரத்தில் நடிகர்களாக இருக்கிறோன்னு சொல்கிறாங்களாம். ஆத்மாக்கள் பரந்தாமத்தில் இருந்து வந்திருக்கிறாங்க. அந்த இடத்தை கர்ம சேத்திரம்னு சொல்ல முடியாதுங்கிறாங்க பாபா. அந்த இடம் வந்து நிராகாரமான, அதாவது அசரீரி உலகமாக இருக்குதுங்கிறாங்க. அதாவது பரந்தாமத்தில் எந்த விதமான விளையாட்டுகளோ காரியங்களோ இருக்காதுங்கிறாங்க பாபா. நிராகாரமான உலகத்தில் இருந்து இந்த சாகார உலகத்தில் ஆத்மா நடிப்பதற்காக வருதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, சாஸ்திரங்களில் தவறான விஷயங்கள் கூறுவதை பற்றி பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, மகாபாரத யுத்தத்தில் யாதவர்கள் மற்றும் கௌரவர்கள்லாம் இறந்துட்டாங்க. அஞ்சு பாண்டவர்கள் மட்டும்தான் மீதம் இருந்தாங்க. அவங்களும் மலை மேலே ஏறி மறைஞ்சிட்டாங்கன்னு சாஸ்திரத்தில் காட்டப்பட்டிருக்குது. மற்றபடி வேற எதுவுமே சொல்லலை. எனவே பிரளயம் ஏற்பட்டதாக புரிந்திருக்கிறாங்க. பிறகு கடலோட மத்தியில் ஆலிலையில் ஒரு குழந்தை வந்ததாகவும் விஷயங்கள்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. இதன் மூலம் எவ்வாறு ஒரு உலகம் உருவாக முடியும்னு பாபா கேட்குறாங்க. மனிதர்கள் கேட்ட விஷயங்கள் எல்லாம் சத்தியமானதுன்னு புரிந்திருக்கிறாங்க அப்படின்னு பாபா சாஸ்திரங்களில் உள்ள விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. யார் எங்களுக்கு மூன்று காலம் பற்றி தெரியாதுன்னு சொல்லுவதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பார்த்தீங்கன்னா, இந்த நாடகத்தோட ரகசியம் குழந்தைங்க நம்மளை தவிர வேறு யாருக்குமே தெரியாதுங்கிறாங்க பாபா. எங்களுக்கு படைப்பவர் மற்றும் படைப்பு இதனை பற்றி தெரியாதுன்னு சொல்கிறாங்க. நாடகத்தில் நடிகராக நடிச்சுக்கிட்டு நாடகத்தின் மூன்று காலம், அதாவது முதல், இடைக்கடை மற்றும் அவற்றின் கால அளவு பற்றியெல்லாம் தெரியலை என்றால் புத்தியில் இல்லைதானே அர்த்தங்கிறாங்க பாபா. புரிய வைத்தாலும் புரிந்து கொள்றதே இல்லை. எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள்னு புரிந்து கொண்டதுனால நாடகத்தோட காலத்தை லட்சக்கணக்கான ஆண்டுகளாக சொல்லிவிட்டாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. யாரை பற்றி மனிதர்களுக்கு எதுவுமே தெரியாமல் இருக்குதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. குழந்தைங்க நாம் நாடகத்தோட மூன்று காலத்தை தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா. மனிதர்கள் பக்தி மார்க்கத்தில் யாரை பூஜை செய்கிறாங்களோ அவங்கள பற்றி தெரியாதுங்கிறாங்க பாபா. தேவதைகளை பற்றி மனிதர்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. யாரை நோக்கி பக்தி செய்யப்படுகிறதோ அவர்களை பற்றிய முழு விவரங்களும் தெரிய வேண்டும் இல்லையானு பாபா கேட்குறாங்க. பாபா இருப்பது போல் நாமும் அவ்வாறு ஆக வேண்டும் என பாபா கூறுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, தந்தை பத்தித்த பாவனராக, காப்பாற்றுபவராக, அதாவது வழிகாட்டியாக இருக்கிறாரு. பாண்டவங்க என உங்களை சொல்கிறாங்க. நீங்கள் அனைவருக்கும் வழிகாட்டிகளாக இருக்கணும். கண் பார்வை இழந்தவங்களுக்கு ஊன்றுகோலாக இருப்பவர்களுக்கான வழிகாட்டிகள்ங்கிறாங்க பாபா. பாபா எவ்வாறு வழிகாட்டியாக இருக்கிறாரோ அதே போல் குழந்தைங்களும் இருக்கணும், அனைவருக்கும் வழிகாட்டணும்னு சொல்லி பாபா நம்மளை வழிகாட்டிகளாக இருக்கணும்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எதற்கு பிராமணர்கள் அவசியம் வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. இது வந்து ஞான யக்ஞங்கிறாங்க பாபா. இதற்கு பிராமணர்கள் அவசியம் வேணும். பாரதத்தில் நிறைய யாகங்கள்லாம் நடத்துகிறாங்க. குறிப்பாக ஆரிய சமாஜத்தை சேர்ந்தவங்க அதிகமாக யாகங்கள்லாம் செய்கிறாங்க. இது ருத்ர ஞான யக்ஞங்கிறாங்க பாபா. இதன் மூலம் முழு பழைய உலகமும் சுவாக ஆகிடும். இதனை புத்தி மூலம் புரிந்து கொண்டு காரியம் செய்யணும். கலியுகத்தில் நிறைய மனிதர்கள் இருக்கிறாங்க. ஆக இவ்வளவு பெரிய முழு உலகமும் முடியதான் வேண்டும்னு பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, யார் மிகவும் துக்கத்தில் இருப்பதாக பாபா விளக்குவது என்ன? பாபா சொல்கிறாங்க, இந்த உலகத்தோட எந்த பொருளும் காரியத்துக்கு பயன்படாதுங்கிறாங்க. சத்யுகத்தில் அனைத்தும் புதியதாக இருக்கும். இங்கே எல்லாமே கெட்டு போயிடுச்சு. மனிதர்களும் கெட்டு போயிட்டாங்க. பெரிய செல்வந்தர்கள் பெரிய மாளிகைகளில் வசிக்கிறாங்க. ஏழைகள் அழுக்கான இடங்களில் குடிசையில் வசிக்கிறாங்க. இப்பொழுது இந்த குடிசைகள் எல்லாம் காலி செய்வதற்கு முயற்சி செய்கிறாங்க. அவங்களுக்கு வேறு இடம் கொடுத்து காலி செய்கிறாங்க. கட்டாயப்படுத்தியும் கூட காலி செய்கிறாங்க. ஏழைகள் மிகவும் துக்கத்தில் இருக்கிறாங்க. யார் சுகமாக இருக்கிறாங்களோ அதுவும் நிலையான சுகம் கிடையாது. நிலையான சுகம் இருந்தால் இந்த உலகத்தின் சுகம் காக்கை எச்சத்திற்கு சமம்னு ஏன் சொல்கிறாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, குழந்தைகளாகிய நாம் எதிலிருந்து எதற்கு வந்து விட்டோம்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் இப்பொழுது தெய்வீக வம்சத்திற்கு செல்கிறோம். ராவண ராஜ்யத்தில் அசுர வம்சம் இருக்குது. ராமராஜ்யம் வேண்டும்னு காந்தியும் சொன்னார். ஹே பதித்த பாவனரே வாருங்கள்னு அழைத்தாலும் தன்னைத்தான் அழுக்காக இருக்கிறோம்னு புரிந்து கொள்றதே இல்லை. பாபா குழந்தைங்களை விழிப்படைய வைக்கிறாரு. நீங்கள் இப்பொழுது ஆழ்ந்த இருளில் இருந்து வெளிச்சத்திற்கு வந்துட்டீங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. எங்கு எல்லா பொருட்களும் மிகவும் சுலபமாக கிடைக்கும்னு பாபா கேட்குறாங்க. கங்கையில் குளித்தால் பாவனமாவோம்னு மனிதர்கள் புரிஞ்சிருக்கிறாங்க. ஆனாலும் கங்கையில் தான் ஹரித்வார் நகரத்தின் குப்பைகள் எல்லாம் சேருது. பிறகு குப்பைகளை வயல்வெளியிலும் சேர்க்குறாங்க. சத்யுகத்தில் இப்படிப்பட்ட வேலையெல்லாம் இருக்காதுங்கிறாங்க பாபா. அங்கு தானியங்கள்லாம் நிறைஞ்சிருக்கும். பணம் கொடுத்து செலவு செய்ய வேண்டிய அவசியம்லாம் இல்லை. பிரம்ம பாபா அனுபவசாலியாக இருக்கிறாரு. ஆரம்ப காலத்தில் தானியங்கள் மிகவும் மலிவாக இருந்தது. சத்யுகத்தில் மிகவும் குறைவான மனிதர்கள் தான் இருந்தாங்க. அங்கு எல்லா பொருட்களும் மிகவும் சுலபமாக கிடைக்கும்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, பாபா நாம் தூய்மை ஆவதற்கு எப்படிப்பட்ட யுக்தியை கொடுக்குறாரு? அதுக்கான பதில், இப்பொழுது நீங்கள் பாவனமாக ஆகணும்னு பாபா சொல்கிறாரு. அதற்கான யுக்தியும் சுலபமாக சொல்கிறாரு பாபா. தன்னைத்தான் ஆத்மான்னு புரிந்து தந்தையாகிய நினைவு செய்யுங்க. ஆத்மாவில் கரை ஏற்பட்டதுனால முலாம் பூசப்பட்டு மதிப்பு குறைஞ்சிருச்சு. தங்க புத்தியாக இருந்தவர்கள் கல் புத்தி உடையவர்களாக ஆயிட்டாங்க. குழந்தைங்க நீங்கள் பாபாவிடம் வந்து கல் புத்தி நிலையிலிருந்து தங்க புத்தியுடைய அதிபதி ஆவதற்கு வந்திருக்கிறீங்க. எல்லையற்ற பாபா உங்களை பொற்கால உலகத்தின் எஜமானராக ஆக்குறாரு. பாபா அமர்ந்து குழந்தைங்களை தங்கமான உலகத்துக்கு எஜமானனாக ஆக்குறேன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சத்யுகத்தில் எதுவெல்லாம் நிறைந்திருக்கும்னு பாபா கேட்குறாங்க.
அதுக்கான பதில், இங்கே இருக்கக்கூடிய பெரிய மாளிகைகள், அடுக்குமாடி கட்டிடங்கள் எதுவும் பயன்படாமல் எல்லாமே முடிஞ்சிடுங்கிறாங்க பாபா. இந்த உலகத்தில் என்ன இருக்குது? அமெரிக்காவில் அதிகமான தங்கம் இருக்குது. இங்கு தாய்மார்களிடம் குறைவான தங்கம் இருக்குது. அதையும் வாங்கி விடுறாங்க. ஏனென்றால் கடனுக்கு பதில் தங்கம் தரணும். அந்த உலகத்தில் உங்களிடம் தங்கம் வைரம் நிறைஞ்சிருக்குங்கிறாங்க பாபா. இங்கு சோழிகள் தான் இருக்குது, அங்கே வைரங்கள் இருக்குது. இந்த உலகத்தை இரும்பு யுகம்னு சொல்லப்படுதுன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எதையும் விடுவதற்கு அவசியம் இல்லைன்னு பாபா குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, சரீர நிர்வாகத்திற்கு தொழில் காரியம்லாம் செய்ய தான் வேணும், அதெல்லாம் விட வேணும்னு அவசியம் இல்லைங்கிறாங்க பாபா. அனைத்தையும் செய்து கொண்டே என்னை நினைவு செய்யுங்க அப்படின்னு தான் பாபா சொல்கிறேன் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, யார் பாரதத்தை காப்பாற்ற வேண்டும்னு பாபா குறிப்பிடுகின்றார். பாபா சொல்கிறாங்க, தாய்மார்களுக்கு அதிகமான நேரம் கிடைக்கிது. ஆண்களின் புத்தியானது தொழில் மற்றும் காரியங்களில் சுற்றுது. எனவே பாபா ஞானத்தின் கலசத்தை தாய்மார்களிடம் கொடுத்திருக்கிறாரு. இந்த உலகத்தில் கணவன் தான் மனைவிக்கு குருன்னு சொல்லி மனைவியை அடிமையாக கருதுறாங்க. இங்கு பாபா தாய்மார்களை எவ்வளவு உயர்வாக ஆக்குறாரு. பெண்கள் தான் பாரதத்தை காப்பாற்ற வேண்டும்னு சொல்கிறாரு அப்படின்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த தானத்தின் மூலம் மகானாக மாறக்கூடிய மகாதானியா, எந்த விசேஷ தன்மைகளின் தானம் மூலம் மகான் ஆக மாறக்கூடிய மகாதானியா ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், ஞான தானத்தை அனைவரும் செய்கிறாங்க. ஆனால் விசேஷ ஆத்மாக்களாகிய நீங்கள் உங்களுடைய விசேஷத்தாக்களை தானம் செய்யணுங்கிறாங்க பாபா. யாரெல்லாம் உங்கள் எதிரில் வர்றாங்களோ அவங்களுக்கு உங்கள் மூலம் தந்தையின் சிநேகத்தின் அன் அன்பின் அனுபவம் ஏற்படட்டுங்கிறாங்க பாபா. உங்களுடைய முகம் மூலம் தந்தையினுடைய சித்திரம் மற்றும் நடத்தை மூலம் தந்தையின் சரித்திரம் தெரியட்டும். உங்களுடைய விசேஷ தன்மைகளை பார்த்துவிட்டு அவர் விசேஷ ஆத்மாவாக மாறுவதற்கான பிரேரணை பெறட்டும். இப்படிப்பட்ட மகாதானியா மாறுங்கங்கிறாங்க பாபா. அப்பொழுது ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை பூஜிக்கத்தக்க நிலையிலும் மற்றும் பூஜாரி நிலையிலும் மகானாக இருப்பீங்கன்னு பாபா சொல்லியிருக்காங்க. யார் அனைவரிலும் பெரிய ஞானி ஆவார்னு பாபா கேட்குறாங்க. எப்பொழுதும் ஆத்மாபிமானியாக இருக்கக்கூடியவர் தான் அனைவரிலும் பெரிய ஞானியாக இருக்காருன்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எப்பொழுது தந்தைக்கு சமமாக குழந்தைகளாகிய நாம மாற முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், எவர் எப்பொழுதும் தந்தையின் நினைவில் லவ்லீன், அதாவது அன்பில் ஒன்றி இருப்பது ஆகியிருந்து நான் என்கிற மனப்பாங்கின் உணர்வை தியாகம் செய்தவராக இருக்கிறார்களோ அப்படிப்பட்டவர்கள் மூலம்தான் தந்தை தென்படுவார். குழந்தைங்களாகிய நீங்கள் ஞானத்தின் ஆதாரத்தின் மூலம் தந்தையின் நினைவில் ஒன்றி விடுறீங்க. அப்பொழுது இந்த ஒன்றி விடுவது தான் லவ்லீன் மனநிலையாக இருக்குது.
எப்பொழுது அன்பில் மூழ்கி விடுகிறீர்களோ அப்பொழுது, அதாவது அன்பின் ஈடுபாட்டில் ஒன்றி விடுகின்றீர்களோ அப்பொழுது தந்தைக்கு சமமாக மாறி விடுறீங்கன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.